அவர் வந்து israel பக்கம் இருக்காரு அப்படின்னு சொல்லி israel மீடியாலாம் ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு.
ஆமா ஆமா.
அவங்களுக்கு என்ன புரியலன்னா, ட்ரம்ப்போட இந்த மெசேஜை எப்படி பார்க்கணும்னா, நீங்க ஒன்ஸ் ட்ரூப்ஸ்லாம் வித்ரா பண்ணிட்டாங்கன்னா அடுத்து என்ன பண்ண போறாங்க?
ம்.
சரியா? ஸோ அடுத்து வந்து Palestine அத்தாரிட்டி பவர் கொடுக்க போறாங்களா?
இல்ல ஹமாஸ் கையிலையா?
இல்லை கூட அது ஒரு peace keeping troops United Nation வரப்போதா? ஹமாஸ் வந்து எவ்வளோ பேரை இழந்துச்சோ israel தாக்கினதுல, அவங்க எல்லாரும் திருப்பி ரீப்ளேஸ் ஆயிட்டாங்க.
ம். ம். ஓ.
ஹமாஸ் பழைய பலத்துக்கு வந்துடுச்சு. காசாவோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லண்டன் சைஸ் தான் இருக்கும்.
ம்.
லண்டன் பிக் மெட்ரோபாலிட்டன் சைஸ் தான் இருக்கும். அதுக்குள்ள இவ்வளோ பெரிய ஆர்மி அமிச்சும் இவங்களால ஒன்றும் சாதிக்க முடியல. இஸ்ரேலை வந்து ஒரு பெரிய சூப்பர் பவர் அப்படி இப்படிலாம் காமிச்சிருந்தாங்க.
ம்.
அது எதுவுமே இல்லைன்றது பிளிங்கன் சொல்லிட்டாரு. ஹமாஸை தோக்க முடியாது அவனுக்கு தெரியுது அப்பயே.
ஆ.
அப்ப எதுக்கு போருக்கு போறாங்க?
ம்.
மக்களை மிரட்டணும் இன்டைரக்டா. இவங்கெல்லாம் வந்து ஒரு யூத பலசாலிகள், இவங்க தான் வந்து அமெரிக்க பொருளாதாரத்தை நடத்துறான்ற ஒரு திரை வந்து எடுக்கப்பட்டது.
ம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீப். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் சுகி வெங்கட் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம். கடந்த நானூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களாக நடைபெற்ற பாலஸ்தீனம் இஸ்ரேலுக்கு இடையிலான அந்த போர் இன்னைக்கு முடிவுக்கு வந்திருக்கு. வர இருபத்தி ஒன்னாம் தேதியிலிருந்து போர் நிறுத்தம் அமலுக்கு வரும் அப்படின்னு இரண்டு தரப்பும் இன்னைக்கு முடிவெடுத்திருக்கிறாங்க. இந்த போர் நிறுத்தம் அப்படின்றது போர் தொடங்கிய காலத்திலிருந்தே பேசப்பட்ட ஒரு விஷயம். நடுவில் கொஞ்ச நாள் மட்டும் அந்த ஒரு ட்ரூஸ் பீரியட் இருந்தது. திருப்பியும் வந்து போர் தொடங்கியது. அந்த ட்ரூஸ் பீரியட்லேயும் கூட israel அட்டாக் அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருந்துச்சு. ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த போர் நிறுத்தத்தை சாத்தியப்படுத்துவதற்கான காரணம்லாம் உலக அளவில் எழுந்த எதிர்ப்பு, இந்த மாதிரியான விஷயங்களை கூட சொல்லலாம். அதை தாண்டி அரசியல் பூர்வமாக இந்த போர் நிறுத்தம் ஏற்பட்டதற்கான காரணம் என்ன?
ஈராக் போர்லேருந்து ஈராக் போரே ஒரு அமெரிக்காவுக்கு சேதாரம் கொடுக்குற ஒரு போர் அப்படின்னு சொல்லி அமெரிக்க அமெரிக்க நாட்டு தேசிய முதலாளிகள் இருக்காங்களே, அவங்க வந்து ரொம்ப காலமாக சொல்லிட்டு இருக்காங்க.
ம். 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 ஆமா. ம்.
அவங்களுக்கு எதிராக இந்த ரம்ஸ்வெல்டு, ஜார்ஜ் புஷ்ஷு, இந்த கார்லைல் குரூப்பு, இதெல்லாம் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஆர்ம்ஸ் ட்ரேடு இதெல்லாம் பண்ணுற குரூப்பு.
ம். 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 ம்.
அவங்க வந்து எப்பயுமே அவங்களோட நலனுக்காக இந்த போரெல்லாம் உருவாக்குறாங்க.
ம். ம். போரை விரும்புவாங்க.
ஆனால் இப்போ ரீசெண்டாக வந்து துல்சி கேபார்ட் வந்து ஏற்கனவே அந்த போர் வந்து ஒரு இது அமெரிக்காவுக்கு ஒரு பிரயோஜனமான போரே கிடையாது.
ம். ம்.
ஜெஃப்ரி சாக்ஸ்னு ஒருத்தர், அவர் வந்து ஏற்கனவே என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு இதில் போஸ்டில் இந்த போர் வந்து நெத்தன்யாவோட போர்.
ம். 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 ம்.
நெத்தன்யாவுன்னா நெத்தன்யாவுன்ற தனி மனிதனா பார்க்கக்கூடாது, ஒரு israel அந்த மிலிட்ரி இண்டஸ்ட்ரி காம்ப்ளெக்ஸ் இருக்குல்ல, அதனோட போர்.
ம். ம். ஆமா. ஆ.
சரியா? ஸோ இது வந்து அமெரிக்காவோட போர் கிடையாது.
ம்.
அமெரிக்காவை ஈராக் வாரில் இந்த போரை ஈராக்கோட வாரை ஏற்படுத்தினது israel தான் அப்படின்னு ஜெஃப்ரி சாக்ஸ் சொல்றாரு.
ம். ம். ம்.
சொல்லி இஸ்ரேலோட அழுத்தங்கள்ல தான் அமெரிக்கா வேலை செய்யுது அப்படின்னு சொல்லி ஜெஃப்ரி சாக்ஸ் போஸ்ட் போட்டிருக்காரு.
ம்.
அந்த போஸ்ட் ட்ரம்ப் வந்து ரீட்வீட் பண்ணியிருக்காரு.
ம். ம்.
சரியா?
ம்.
ஸோ இதுக்கு முன்னாடி ட்ரம்ப் என்ன சொன்னார்னா, இந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கு ஹமாஸ் ஒத்துக்கலைன்னா all hell will break loose அப்படின்னு சொல்றாரு.
ம். ம். ஆமா. ம்.
அமெரிக்காவோட அந்த இதை வந்து எச்சரிக்கை விடுத்தாரு.
ஒரு எச்சரிக்கை விடுத்தாரு. ம்.
ஸோ எல்லாரும் வந்து என்ன புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, தவறாக என்ன புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, அவர் வந்து israel பக்கம் இருக்காரு அப்படின்னு சொல்லி israel மீடியாலாம் ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு.
ம். ஆமா, ஆமா.
அவங்களுக்கு என்ன புரியலன்னா, ட்ரம்ப்போட இந்த மெசேஜை எப்படி பார்க்கணும்னா, நீங்கள் அமெரிக்கா பழையபடி ஒரு ஸ்லீப்பி ஜோ, அதாவது பிடனுக்கு அவர் பேர் வைக்கிறது ஒரு ஸ்லீப்பி ஜோ நடத்துகிற ஊர் கிடையாது.
ம். ம். ஓகே.
இது வந்து it means business அப்படின்றத எஸ்டாப்ளிஷ் பண்ணணுன்றதுக்காக தான் வர்றார்.
okay. ம்.
அதாவது அமெரிக்கன் பிரசிடென்ட் சொன்னால் அது வேத வாக்கு, அது எதிர் எதிர்த்து பேச யாருக்கும் ரைட் கிடையாது.
ம். ம்.
இதை எஸ்டாப்ளிஷ் பண்ணணுன்றது தான் வர்றாரு.
ம்.
சரியா? அண்ட் இது மாதிரி உலகத்தில் மூணு பவர் இருக்கு. ஒன்று வந்து ஜி ஜிங் பெங்கு சைனா, இன்னொன்று வந்து ரஷ்யா.
ம். ம்.
ஸோ இவங்களுக்குள்ள பங்கு, உலகத்தை பங்கு போட்டுக்கணுன்றது தான் ட்ரம்ப்போட ஐடியா.
ரஷ்யா, புட்டின். ம். ம். ஓகே.
சரியா?
ஆ.
இதுதான் லெனினோட இம்பீரியலிஸ்ட் தீசிஸ் கூட அப்படியே ஃபிட் ஆகும்.
ஓகே.
சரியா? அதுக்கு வராரு எம்லின்.
ஆ.
இது வந்து அதை தாண்டி போய் ஃபைனான்சியல் கேபிட்டலிசம்லாம் டெவலப் ஆகி இந்த லெனின் இம்பீரியலிஸ்ட் தீசிஸை தாண்டி அடுத்த கட்டத்துக்கு ஒரு குழப்பமான ஒரு உலக உலக சூழல் ஏற்பட்டுச்சு.
ம். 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 சூழல். ஆ.
அந்த சூழல்லேருந்து திருப்பி வராரு. என்னன்னா ரீஜன் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த ஏரியாலாம் எந்த கிரீன்லேண்ட் இந்த பக்கம்லாம் இருக்கிறதுலாம் எந்த பனாமா கெனால் இதெல்லாம் பனாமா இதெல்லாம் வந்து எந்த அந்த உக்ரைன் யுக்ரைன் யூரோப்பு யூரோப்பில் ஈஸ்ட் யூரோப் அதெல்லாம் நீ எடுத்துக்கோ அப்படின்னு மறைமுகமாக சொல்றான்னு புரிஞ்சுக்க ரஷ்யா.
ஓகே. ம். ம். ஆ. கனடா, கிரீன்லேண்ட். <laughs> ஓ! ஆ, ஆ.
அண்ட் இந்த பக்கம் சைனா வந்து நீ இந்த பக்கம் நீ பார்த்துக்கோ. ஸோ நம்ம மூணு பேரும் பேரம் பேசி உலகத்தை பிரிச்சுக்கலாம் அப்படின்றது தான்.
ஏசியா வச்சுக்கோ. ம், ம், ம்.
அதுதான் லெனினோட தீசிஸ், கேபிட்டலிஸ்ட் தீசிஸ் அதுதான்.
ஓகே. ஓ!
அதான் இந்த மாதிரி ரீஜன் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸாக பிரிச்சுக்கிறாங்க முதலாளிங்களாம் அப்படின்னு அப்படின்னு சொன்னாலும் அதை வந்து இப்போ திருப்பி அதுக்கே வராரு.
அப்படித்தான் பிரிச்சுக்கிறாங்க. ஓகே.
சரியா? ஸோ இப்படி வரும்போது எல்லாரும் வந்து என்ன தவறா புரிஞ்சுக்கிறாங்கன்னா, இப்போ ஜெஃப்ரி சாக்ஸும் அதை தான் தவறா சொல்றாரு.
ம். ம்.
என்னன்னா நெத்தன்யாவு நெத்தன்யாவையே வந்து ஒரு இதுலயே சொல்றாரு, கெட்ட வார்த்தையிலேயே சொல்றாரு அப்படின்னு சொல்லி ஜெஃப்ரி சாக்ஸ் சொல்றாரு.
ம். ஆ.
அவனாலதான் நம்ம இந்த மாதிரி போர்கள்லாம் தேவையில்லாத போர்கள்லாம் போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ஓகே. ம்.
ஸோ அப்படி அப்படி சொல்றதை ரீட்வீட் பண்றாரு, ரீட்வீட் பண்றாரு.
ட்ரம்ப் ரீ ரீட்வீட் பண்றாரு.
ஸோ இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, நீங்க நிறைய பேர் தவறா அப்பலேருந்தே சொல்லிட்டே இருக்காங்க, யூதர்களோட ஒரு கான்ஸ்பிரசி, இந்த ஐபேக்னு ஒன்று இருக்குது, அதுதான் வந்து அமெரிக்கா இப்படி
ஆ. ம். ம். ஆ. அமெரிக்காவை ஆட்டி வைக்குது.
ஆட்டி வைக்குது அப்படின்னா இது வந்து உண்மை கிடையாது.
ம், ம். ம்.
எப்படி புரிஞ்சுக்கணும்னா, இந்த இஸ்ரேலை உருவாக்குனதே இந்த அமெரிக்க இதுதான்.
ம். ம்.
இந்த அமெரிக்க போர் உற்பத்தி ஸ்தாபனங்கள்லாம் பண்றவங்க தான் அமெரிக்கா உற்பத்தி, அவங்க ஒரு தேவை விட்டு தான் உருவாக்குறாங்க.
ம்.
நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, அவங்க மக்களை இழக்க விரும்பல. இப்போ ஆப்கானிஸ்தான்ல அவங்களே போய் மக்களை இழக்கிறாங்கல்ல, அப்படி இழக்க விரும்பல.
ம். ஆமா.
ஈராக்லயும் பாத்தீங்கன்னா அங்க ஷியா மக்களை வச்சு தான் போர் புரிஞ்சாங்க. ஸோ இவங்க என்ன பண்ணா, இஸ்ரேலை வந்து தனக்காக போர் புரியிட்டோம், உக்ரைன் மக்கள் தனக்காக போர் புரியிட்டோம், நம்ம வந்து ஒரு ஒரு இழப்பும் இல்லாம வெறும் காசை மாத்திரம் செலவு பண்ணி ஒரு it's இது குட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பேசுறாங்க.
ம். ஓகே. ஆ. ஆ. அமெரிக்க வீரர்கள் போக தேவையில்ல. ம்.
ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி பாக்குறீங்கன்னா அந்த காசு போகுது, பட் அந்த ராணுவ உற்பத்தி இல்லாம இவங்களுக்கு தான் வருது, மேனுஃபேக்சரிங் செக்டர்லாம் வருது, எல்லாருக்கும் எம்ப்ளாய்மெண்ட் கிடைக்குது அமெரிக்கால.
ம். ம்.
ஸோ இது வந்து ஒரு நல்ல நல்ல போர், நல்ல போர்னு தான் அவங்க சொன்னாங்க.
ம். ம். பிஸ்னஸாக இருக்கு. ஆ.
குட், it's a good இது வார் அப்படின்னு தான் உக்ரைன் இன்னி வரலும் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ. ஓகே.
ட்ரம்ப் வந்து இது இல்லைன்றார்.
ஆ. ஓகே.
ஏன்னா இந்த வார் மூலமா பெனிஃபிட் அடையிறது இந்த பெரிய பெரிய கம்பெனிகள் தான், அமெரிக்க பொருளாதாரம் பெனிஃபிட் அடையலை அப்படின்றது தான் அவங்களோட இது.
ம். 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 ஆ. ம்.
அதனால தான் வார முடிவுக்கு கொண்டு வரணுன்றார். சரியா?
ம்.
ஸோ இந்த ஒரு பொருளாதார முரண்பாடு தான் கொண்டு போகுது.
ம்.
ஸோ அது வரும்போது அதோட என்ன சொல்றாரு, எக்ஸிக்யூட்டிவ், அமெரிக்கன் எக்ஸிக்யூட்டிவ் வந்து ஒரு பிஸ்னஸ் மேன்லாம் கண்ட்ரோல் எடுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்றாங்க.
ம். ஓ!
இந்த இன்வெஸ்டர், பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன் இந்த பொருளாதாரத்தை இந்த சிஏஏ இந்த ஆப்ரேட்டர்கிட்ட விடாம நம்ம பழையபடி கண்ட்ரோல் எடுக்கணும்னாரு.
ஓ! ஆ. ம். ம். அமெரிக்க தேசிய முதலாளிகள்.
தேசிய முதலாளி கண்ட்ரோல்.
ம்.
பழைய இது வந்து கெனடி காலத்திலே இது ஆரம்பிச்சது.
ஓகே. ம்.
கெனடி காலத்திலேயே அப்படி மாறும்னு சொல்லிட்டு தான் யூஎஸ்எஸ்ஆர்ல இவரெல்லாம் குரூசியாவெல்லாம் நம்பினார்.
ஆ. ம். ஓ!
இப்போ கெனடி அந்த மாதிரி வராரு, அவர் எக்ஸிக்யூட்டிவ் கண்ட்ரோல் எடுக்க போகுதுன்னு.
ஆ. ஆ.
ஆனால் அது எக்ஸிக்யூட்டிவ் வந்து பவர் ஒன்று ஒன்றா போயிடுச்சு.
ம்.
அப்புறம் நீங்க பார்க்கலாம், கடைசியா எக்ஸிக்யூட்டிவ் ஓரளவுக்கு பேசின இதுன்னு பார்த்தீங்கன்னா இவர் தான், ஜிம்மி கார்ட்டர் தான்.
ம். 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 ஓகே.
ஸோ ஜிம்மி கார்ட்டர் காலத்தில் அவங்க இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க இழந்துட்டாங்க, எல்லா பவரையும் இழந்துட்டாங்க.
ஓகே. ம். ம்.
ஸோ ஜிம்மி கார்ட்டர் தான் கடைசி அமெரிக்கன் பிரசிடென்ட்.
ஓகே.
அதுக்கப்புறம் இப்போ ட்ரம்ப் வந்து அதை திருப்பி எடுக்கணும்னு சொல்லி வராரு.
சாரி.
சரியா?
ஓகே.
இந்த இந்த நிலைமையில எப்படி இப்போ நீங்க புரிஞ்சுக்கலாம்னா, நெட்
சரி, இதை சரியா புரிஞ்சுக்கிறேன்னா தான் அதிபர் பவர்ஃபுல்லா இல்ல அதிகார வர்க்கம் பவர்ஃபுல்லா, அதுதான் போட்டி.
இல்ல அதிகார வர்க்கத்துல ரெண்டு வர்க்கம் இருக்கு, பொருளாதாரத்துல ரெண்டு வர்க்கம் இருக்கு.
ஓ! சரி.
எப்படியுமே பொருளாதாரம் தான் ஜெயிக்கும்.
ம்.
பொருளாதாரத்துல ரெண்டு வர்க்கம் இருக்கு, தேசிய பொருளாதார வர்க்கம் அண்டு இந்த international business trade trade பண்றவங்க, Multinational சொல்லுவாங்க.
ம். Business trade. Okay. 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 Okay.
So இப்பயே பார்க்கலாம், தேசிய முதலாளியான ட்ரம்ப் இவங்களை மிரட்டுறாங்க.
ம். ம்.
மிரட்டின உடனே ஃபேஸ்புக்கு எல்லாரும் வந்து காலில் வந்து விழுறாங்க.
ம். ஓகே.
சரியா?
ஓகே.
ஒரு லேடி வந்து அதை கார்ட்டூனா போட்டாங்க இதுல வாஷிங்டன் போஸ்ட்ல.
ம். ம்.
அந்த லேடியை வந்து வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. வேலையை விட்டு அவர் ரிசைன் பண்ணி போயிட்டாங்க. அந்த கார்ட்டூனை போ அலோவ் பண்ண மாட்டேன்றாங்க.
ஓ!
அதுல எப்படி வந்து ஜெஃப் போசாஸும் காலில் விழுற மாதிரி காமிச்சாங்க.
ஆ.
சரியா? ட்ரம்போட ட்ரம்போட காலில் ஆ பண்ண.
அமேசான். ம். ம். ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு வந்து தேசிய முதலாளி கீழே இவங்க காலில் விழுறாங்க.
ஓகே.
சரியா? தேசிய முதலாளி திருப்பி கண்ட்ரோல் எடுக்கிறாரு. அந்த முரண்பாடுல அவர் எடுக்கிறாரு.
சரி.
அண்ட் எல்லா ஊர்லயுமே பார்க்கலாம், இது இந்த ரைட் விங் பதவிக்கு வருது.
ம்.
பழையபடி யூரோப் யூரோல இருந்து வெளில வித்ரா பண்ணோன்றாங்க.
ம்.
ஹங்கேரி பார்க்கலாம், இது பார்க்கலாம், ஒவ்வொருத்தரா வராங்க இப்போ வெளில.
ம். ஆமா.
இத்தாலியிலையும் வந்தாங்க. ஸோ அது இதுலயும் பார்க்கலாம், பிரெக்சிட்டும் அந்த மாதிரி தான்.
ம்.
பிரெக்சிட்டையும் நீங்க அப்படிதான் பார்க்கணும். சி பாரிஸ் ஜான்சன் இப்போ வேற ஒரு அவதாரம் எடுத்திருக்காரு.
ஓகே. ம்.
அவர் முதல்ல எடுத்த அவதாரமே யூரோப்பியன் யூனியனுக்கு எதிரான அவதாரம், நேட்டோவுக்கு எதிரான அவதாரம் தான்.
ம். ம். ஓ!
ஒரு பிரிட்டன் வந்து தன்னோட சுயதன்மையை இது பண்ணணும், ரீகெயின் பண்ணணும்.
ம். இழக்க இழக்கக்கூடாது.
ஆமா, யூரோப்பியன் யூனியன் பியூரோக்ரஸி கிட்ட இழக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க அப்படி கொண்டு வந்தாங்க.
ம்.
ஸோ அது வந்து ஒரு ரைட் விங் தன்மையில தான் வருது. ஏன்னா ரைட் விங் தன்மையில வந்தால் தான் பிஸ்னஸ்மேன் பில்லியனருக்கு வேலை செய்ய முடியும்.
ம். ம்.
ஸோ அதனால அப்படி வருது.
ம்.
ஸோ வரும்போது நீங்க பார்க்கலாம், இயற்கையா நெத்தன்யாகுவை இந்த பீஸ் டீலுக்கு கூப்பிடுறாரு.
ம். ம்.
அவர் என்ன சொல்றாரு, இவர் ஹகெத், அந்த இவர் புதுசா நியமிச்சிருக்காருல்ல, அவரை பத்தி தான் நிறைய ஸ்கேண்டல்லாம் வந்துச்சு.
யார் கூப்பிடுறா? ஓகே.
இது அவரை எப்படியாவது தடுக்கணும்னு பார்த்தாங்க.
ஆ.
ஆனா இப்போ வெரி கிளியர், ஜிஓபியில ட்ரம்ப்போட எல்லா கேண்டிடேட்டும் அப்ரூவ் ஆயிடும் தான்.
ஆ. அ.
Clear, Very clear.
okay. Okay.
சரி, அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்காத கேண்டிடேட் துல்சி கபாட் தான்.
ம், ம்.
சரியா? ஸோ ஆனால் துல்சி கபாடை பற்றி அங்கே ஒரு கான்ட்ரவர்சியும் இல்லை. ஏன்னா அவளே ஒரு டெமோக்ராட் பார்ட்டியில் வந்தவன் தான் இல்லையா, அந்த பேக்ரவுண்ட்ல வந்து, அதனால அவர் மேலே ஒன்றும் இல்லை.
ஓகே, ஓகே, ஓகே. சரி.
இது ஹகத் தான் ஒரு செக்ஸ் ஸ்கேண்டெல்லாம் இருக்கு, அதனால அதை கொண்டு போனாங்க.
சரி.
ஆனால் அது வந்து ஒன்றும் இதுவாகல, ஃபைனலாக அவரே ஜெயிச்சிற மாதிரி இருக்கு.
ஆ. சரி.
அதனால துல்சி கபாடும் வந்துருவா, எல்லா கேண்டிடேட்டும் வந்துடுற மாதிரி தான் இருக்கு.
ஓகே.
அவரோட இது அப்பாயின்மெண்ட் யாரும் எதுக்குற மாதிரி தெரியல ஜிஓபி.
ம், ம், ம்.
ஸோ இவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோலில் வந்துட்டார்.
ம். ம்.
என்ன சொன்ன, ஒரு பெரிய போராட்டம் இருக்கும், ட்ரம்ப் உயிருக்கு கூட ஆபத்து இருக்குன்னு, அந்த கட்டம் தாண்டியாச்சு.
ஆ. ஆமா. ஓ! சரி.
சரியா?
அ.
ட்ரம்ப் இப்போ சேஃபாக வந்துட்டாரு, அந்த கட்டத்தை வந்துட்டாரு.
ம். ம்.
அண்ட் நீங்க பார்க்கலாம், பிடனும் வந்து இப்போ ட்ரம்புக்கு தோதுபாடா இந்த பீஸ் அக்கார்டை வந்து அவரும் வந்து ஆமோதிக்கிறார்.
ம். ஓகே. ஆ. ஓகே.
ஏன்னா பிடன் பர்சனலாக பார்த்தீங்கன்னா பிடனுக்கும் நெத்தன்யாவை பிடிக்காது.
ம். சரி.
சரியா? ஆனாலும் அந்த அழுத்தத்தால பிடனை இது பண்றாரு.
சரி. ஆ.
இவர் வந்து பிடன் என்ன சொல்றாருன்னா, அவருக்கு மூளை பாதிப்புலாம் இருக்கனால இவர் பேரே வந்து ஸ்லீப்பி ஜோன் தான் பேர் வச்சிருக்காரு.
ஆ. ம். ம்.
சரியா? அவருக்கு ஸோ இப்போ இவர் வந்து ஒரு கண்ட்ரோல்ல வராரு ட்ரம்ப் வந்த உடனே.
சரி.
நெத்தன்யாவை வந்து வராம இருக்கணும்னு பாக்குறாரு,
எது இந்த பீஸ் டாக்கு கூப்பிடுறாங்க.
கூப்பிடுறாரு, வராம எனக்கு சபாத் டைம் இப்போ அப்படின்றாரு.
ஓ!
சபாத்தெல்லாம் நமக்கு தேவையில்லை, அதெல்லாம் நம்ம பண்டிகை அப்படிலாம் சொல்லி இப்போ இது எஸ்கேப் பாக்குறது பாக்குறாரு.
யூதர்களுடைய அந்த பண்டிகை ஓய்வு நாளா? அ. அ, ஆ.
அதெல்லாம் மதிக்கிற ஆள் கிடையாது அவரு. சரியா?
<laughs>
இஸ்ரேல்ல வந்து இந்த யூத கஸ்டம்கள்லாம் மதிக்கிறவங்க ரொம்ப கம்மி தான்.
ஆ, ஆ.
இந்த பணக்காரங்க யாருமே மதிக்கிறது கிடையாது.
ஆ.
ஏதோ ஏழைங்க பழைய தன்மையில் வருவவங்க கொஞ்சம் பேர் இருப்பாங்க, அவங்க தான் அப்படி இருக்காங்க.
ம். ம்.
ஸோ இவர் வந்து அதை காரணம் சொல்லி வெளில வரலான்னு பார்த்தாரு. இல்லை இல்லை வந்து தான் ஆகணும்னு சொல்லி அவருக்கு அழுத்தம் கொடுத்து, சபாத்தெல்லாம் நமக்கு கிடையாதுன்னு சொல்லி, சரியா சொல்லி அவர் கூப்பிட்டு அவர் அழுத்தம் கொடுத்து இந்த டீல் பண்ணிட்டாங்க.
ம். <laughs> ம், ம்.
டீல் வந்து மூணு ஃபேஸ்ல நடக்க போகுது.
ஓகே.
முதல் ஃபேஸ்ல வந்து இந்த ஒரு ஹாஸ்டேஜஸ் தேர்ட்டி த்ரீ ஹாஸ்டேஜஸ் திருப்பி கொடுக்க போறாங்க.
ம். ம்.
இவங்க ஆயிரம் பேர் திருப்பி கொடுக்க போறாங்க.
ஓகே.
சரியா?
சிறையில இருக்கிற ஆயிரம் பேர் ரிலீஸ் ஆகுறாங்க.
சிறையில் ஆயிரம் பேர் கொடுப்பாங்க.
ம்.
அதுக்கப்புறம் மித்தம் பேரை மொத்தமாக ரிலீஸ் பண்ணுவாங்க பண்ணுவாங்க.
ம்.
மூன்றாம் கட்டத்துல இதுதான் தெளிவில்லை.
ம்.
ஓ!
ஏன்னா இப்போ இவங்க ஒன்ஸ் ட்ரூப்ஸ்லாம் வித்ரா பண்ணிட்டாங்கன்னா அடுத்து என்ன பண்ண போறாங்க?
ஆ. ம்.
சரியா? ஸோ அடுத்து வந்து Palestine அத்தாரிட்டிகிட்ட பவர் கொடுக்க போறாங்களா இல்லை கூட அது ஒரு peace keeping troops United Nation வரப்போதா என்ன வரப்போதா அதெல்லாம் ஒன்றும் தெளிவில்லை.
இல்ல ஹமாஸ் கையிலயா? ஆ. சரி.
பட் அட்லீஸ்ட் ஃபர்ஸ்ட் ரெண்டு ஃபேஸ் தெளிவாக இருக்கு.
ம்.
ஹாஸ்டேஜ் ரிலீஸ் பண்ணுவாங்க, அவங்க கொடுப்பாங்க.
ம்.
இஸ்ரேலும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வித்ரா பண்ணி பின்னாடி வந்துடும். இதுல இஸ்ரேலை வந்து ஒரு பெரிய சூப்பர் பவர் அப்படி இப்படிலாம் காமிச்சிருந்தாங்க.
ம்.
அது எதுவுமே இல்லைன்றது பிளிக்கன் சொல்லிட்டாரு.
ஆ.
நே ரெண்டு நாள் முன்னாடி தான் சொன்னார், நேத்திக்கு சொன்னார் நினைக்கிறேன், நேற்று தான் சொன்னார்.
ஆ. ஆ.
என்ன சொன்னார்னா, israel ஹமாஸோட போர்ல தோத்துடுச்சுன்னு சொல்லிட்டார்.
ஓ!
என்ன சொல்லிட்டாருன்னா, ஹமாஸ் வந்து எவ்வளோ பேரை இழந்துச்சோ israel தாக்கினதுல அவங்க எல்லாரும் திருப்பி ரீப்ளேஸ் ஆயிட்டாங்க, ஹமாஸ் பழைய பலத்துக்கு வந்துடுச்சு அப்படின்னு பிளிக்கன் சொல்லிட்டார்.
ம். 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 ஓ! ம்.
மீளா போர் இது அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு.
ஆ.
இது வந்து எவ்வளோ பெரிய ஒரு இதுன்னா, israel வந்து எவ்வளோ இவ்வளோ பெரிய இராணுவத்தை வச்சுக்கிட்டு இது எவ்வளோ இல்லை இது எவ்வளோ பெரிய டிஃபீட்னு பார்த்தீங்கன்னா, அந்த காசாவோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லண்டன் சைஸ் தான் இருக்கும்.
ம். பவர்ஃபுல் நாடு. தொழில்நுட்பம் வச்சிருக்கு. ஆ. ம்.
லண்டன் பிக் மெட்ரோபாலிட்டன் சைஸ் தான் இருக்கும்.
ஓகே.
சரியா?
ம்.
அவ்வளோதான் சைஸ் இது. அதுக்குள்ள இவ்வளோ பெரிய ஆர்மி அமிச்சோம், இவங்களால ஒன்றும் சாதிக்க முடியல.
ம். இன்னும் அவ்வளோ பேரோட சப்போர்ட்டோட.
ஆமாம் ஆமாம்.
ம்.
இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒன் தேர்டு தான் இன்னும் கண்ட்ரோலில் இருக்கு.
ஆ, ஆ.
சரியா? ஒன் தேர்ட்ல இருக்காங்க, கண்ட்ரோல் இருக்குன்னு தெரியாது.
ம். ம்.
சரியா? ஸோ இவங்களால ஒன்றும் பண்ண முடியல.
ம்.
இதை வந்து அப்பயே சொன்னாங்க, இப்படிதான் போய் முடியும்னு சொன்னாங்க.
ம். ம்.
ஆனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நம்ம ஹமாஸ் அட்டாக் பண்ணதை இவனுக்கு ஒரு பாடம் கற்பிச்சே ஆகணும், மக்கள் இழப்பு இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஹமாஸை வீழ்த்தி தான் ஆகணும்.
ம். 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 ம்.
ஆனால் ஹமாஸை வீழ்த்த முடியாதுன்னு அப்பயே அவங்களுக்கு தெரியும்.
ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மக்கள் வீழறது தான் உங்களுக்கு தேவைன்னு அர்த்தம்.
ம். ஓ! மக்களை கொல்லணும்.
மக்களை மிரட்டணும், அது வெரி கிளியர்.
ம்.
ஏன்னா ஹமாஸை தோக்க முடியாது அவங்களுக்கு தெரியுது அப்பயே.
ஆ, ஆ.
அப்போ எதுக்கு போருக்கு போறாங்க?
ம்.
மக்களை மிரட்டணும் இன்டெரக்டா. இப்போ லெபனான்ல பார்க்கணும், லெபனான் மக்களை மிரட்டி இந்த கேண்டிடேட் தான் ஜெயிக்கணும்னு சொல்லி அமெரிக்கா மிரட்டி அவங்க கேண்டிடேட்டை பிரைம் மினிஸ்டர் ஆக்கியிருக்காங்க.
ம். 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 ம்.
ஸோ இந்த மாதிரி டைரக்ட் மக்களை மிரட்டுறதுக்கு வரணுன்ற மாதிரி அவங்க பார்க்குறாங்க. ஸோ அப்படிதான் பண்றாங்க.
ம்.
ஆனால் தோல்வி தான் ஹமாஸ்ல. அவரை வந்து லெபனான் எலெக்ஷன் வரும்போது பார்லிமெண்ட் வந்து சூஸ் பண்ணுது, இவரை தான் சூஸ் பண்ணணும்னு சொல்லி மிரட்டி, பார்லிமெண்ட் வேற யாராவது சூஸ் பண்ணா அவங்களுக்கு டேஞ்சர்னு சொல்லி மிரட்டி அவங்களோட கேண்டிடேட் அமெரிக்கன் கேண்டிடேட்டை கொண்டு வராங்க பதவிக்கு.
ம். ம். ம்.
ஸோ அப்படி இதை வந்து ஜனநாயகத்தை மிரட்டி கொண்டு வராங்க டைரக்டா.
சரி. இப்ப இது முழுக்க முழுக்க ட்ரம்ப் நகர்த்திய காய் தான். ட்ரம்ப்புக்கு கிடைத்த வெற்றி இந்த போர் நிறுத்தம் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அதான் ட்ரம்ப் வந்து ஒரு இமேஜ் கிரியேட் பண்ண விரும்புகிறாரு.
ம்.
நான் சொன்னா கேட்கணும், இப்போ கிரீன்லாண்டு எங்கிட்ட வருதுன்னா வந்தாகணும், நான் சொல்லிட்டேன்ல அவ்வளோதான் வந்தாகணும்.
ம். ம். ம்.
சரியா? அண்ட் கிரீன்லாந்து பார்க்கலாம். உடனே டென்மார்க் வந்து கிரீன்லாண்டில் இருக்கவங்க வந்து எங்களுக்கு வந்து சுய உரிமை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ம். ஆ. ஆ.
அவங்க அமெரிக்கா போனாலும் போயிடுவாங்க.
ஓ!
சரியா?
<laughs> ஆ.
ஏன்னா டென்மார்க் ஒன்றும் பெரிய இது கிடையாது.
ஆ.
சரியா? அது ஒன்றும் பெரிய பவர். டென்மார்க்ல இருக்க ட்ரூப்ஸ் அத்தனையுமே அமெரிக்கன் ட்ரூப்ஸ் தான்.
ம்.
சரியா?
ம்.
அங்கே ஒன்றும் எக்யூப்மெண்ட்டே கிடையாது. எல்லா எக்யூப்மெண்ட்டும் யுக்ரைன் கொடுத்துட்டாங்க, இப்போ ஒன்றும் கிடையாதுங்க.
ம். ம். ம்.
சரியா?
ம்.
ஸோ அதனால டென்மார்க்கால என்ன இப்போ எப்படி கிரீன்லாண்டை நாங்கள் வந்து அமெரிக்கா எடுத்துக்கிறத நாங்கள் தடுப்போன்றாங்க. எப்படி தடுக்க முடியும்? அதில் இருக்க பேஸு கீஸ் எல்லாமே அமெரிக்கன் பேஸ் தான் இல்லை, யூரோப்ல இருக்கிறது எல்லாமே.
ம்.
சரியா?
ம்.
அமெரிக்கா வந்து அமெரிக்காவே தடுக்கணும் அப்பதான் தெரியல, அந்த மாதிரி தான் பேசுறாங்க. எந்த இதுல பேசுறாங்கன்னு தெரியல டென்மார்க்ல.
ஆ.
ஸோ அவங்க கிரீன்லேண்ட்ல அவங்க வந்து இது இது வைக்க போறேன்றாங்க ரெஃபரண்டம்.
ஓகே. ம். ஆ.
இதே ரெஃபரண்டம் தான் கிரிமியால வச்சாங்க.
ஓகே.
ஸோ கிரிமியால வச்சு கிரிமியா வந்து ரஷ்யாவுக்கு போறேன்னு சொல்லிச்சு.
ம். ஆ.
இதே ரெஃபரண்டம் இதே அதை எதிர்த்தாங்க.
அதை எதிர்த்தாங்க.
இதே ரெஃபரண்டம் தான் இங்கேயும் வைக்க போறாங்க.
ஆ.
இது வந்து அமெரிக்கா வந்து இது உக்ரைனை வந்து ரஷ்யா வந்து பிரிச்சிடுச்சு, நாட்டை ரெண்டு துண்டாக்கிடுச்சு அப்படின்லாம் சொன்னாங்க.
ம். ஆ.
சரியா? இங்க வந்து கிரீன்லாந்து வந்து வந்து சுயநிர்ணயம் பண்றது அது வந்து சரியா?
ம்.
சரியா? ஸோ இப்படிதான் இவங்களோட இது.
ஓகே.
ஸோ இவங்களோட உங்களுக்கு தேவைன்னா இப்படி வேணா சொல்லுவாங்க, அந்த இது பதவியை விட்டு அப்படி பண்றாங்க.
ஓகே. சரி, இப்போ நெத்தன்யாகுவோட எதிர்காலம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆ அது வந்து ஒரு நல்ல கேள்வி. இப்போ நெத்தன்யாகு இந்த மாதிரி ஒரு பீஸ் டீலுக்கு போனா அவர் மேல இருக்க சி ஆல்ரெடி எக்ஸிக்யூட்டிவை இங்க நடக்குது இல்லையா, ஜட்ஜ் எல்லாரையும் அப்பாயிண்ட் பண்றதுக்கு ரைட்ஸ் வாங்குறாங்க இந்தியாவில், அதே தான் israel நடக்குது.
ஆ. ஆ. ஆமா, ஆமா. ம்.
ஜட்ஜு அந்த இது எக்ஸிக்யூட்டிவை கொஞ்சமா கண்ட்ரோல் எடுக்கிறாரு எடுக்கிறாரு.
ம். ம்.
ஸோ இவர் மேல ஆனால் நிறைய கேஸ் பெண்டிங் கேஸ் இருக்கு.
ஓகே.
அமைதின்னு வந்துட்டா இவருக்கு என்ன சொல்றாருன்னா, இவருக்கு வந்து இங்க ஆபரேஷன் பண்ண வேண்டியிருக்கு, இவருக்கு கேன்சர் இருக்குது, இது இருக்குன்னு ஏதோ அந்த மெடிக்கல் இதெல்லாம் சொல்லிட்டு தள்ளி போட்டே போறாரு.
ம். ம். ம்.
இப்போ இந்த பீஸ் டீல் வந்துடுச்சுன்னா மக்களை டைவர்ட் பண்றதுக்கு ஒரு இது இருக்காது.
ஆ. ம்.
அப்போ இவரோட கேஸ் அதெல்லாம் வரும்.
ம்.
வந்துடுச்சுன்னா அந்த அழுத்தங்கள்லாம் வந்தா இவருக்கு ஜெயில் போறது உறுதி.
ம். ஓ!
சரியா?
ம்.
ஸோ அதுவும் வந்து அடுத்த கட்டத்தில் நகரும்.
சரி.
ஏன்னா இது வந்து இவர் வந்து எப்படி ட்ரம்ப்புக்கு வழி கொடுக்குறான்றது பொறுத்து இருக்கு.
ம். ஓ!
சரியா?
ஆ.
ஸோ இப்போ அவர் வந்து கம்ப்ளீட்டா இதுவாகி கம்ப்ளீட் சரண்டர் ஆகி வந்தாருன்னா அப்போ அவர் ஜெயில் போகாம தப்பிக்கிறதுக்கும் வழி இருக்கு.
ஆ. ம். ம்.
ஸோ அது என்ன இது பண்றான்னு பொறுத்து இருக்கு நெத்தன்யாகு.
ஓகே, ஓகே. அப்போ இந்த இந்த போர்க்குற்றங்கள் தொடர்பான விசாரணை, அவருக்கு எதிராக இருக்கக்கூடிய வாரண்ட்டு, இது எல்லாமுமே வந்து ட்ரம்ப்போட நெத்தன்யாகு எந்த அளவுக்கு ஒத்து போறாருன்ற பொறுத்து தான் அது நடைமுறைப்படுத்துவதற்கான சாத்தியம்.
ஆமாங்க, ஆமாம் ஆமாம், அப்படிதான் பார்க்கணும்.
ஆ.
அண்ட் ஈரான் கூட போர் புரியுறதா பிளான் வச்சிருந்தாரு நெத்தன்யாகு.
ஆ.
இப்போ ட்ரம்ப் என்னன்னா பிடன் இருக்கும்போது இந்த போர் ஈரான் போர் ஆரம்பிச்சு விட்டாதான் முடியும் அப்படின்றது இவருக்கு தெரியும், ஜாக் சலிவனுக்கு தெரியும்.
ஆ. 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 ஓகே.
அதனால ஜாக் சலிவனும் பிடனும் கூட்டி பேசி ஈரான் கூட போருக்கு போகலான்னு சொல்லி தீர்மானிச்சாங்க தீர்மானிச்சாங்க ஆல்ரெடி இந்த ஒரு ஷார்ட் பீரியட்ல.
ம். ஓ! ஓ! சரி.
ஏன்னா ட்ரம்ப் வரதுக்கு முன்னாடி பண்ணிடலாம் ஈரான் கூட போர் அப்படின்னு.
ஆ, ஆ.
அதை வந்து டீப் ஸ்டேட்டும் ட்ரம்ப்பும் பேசி கடைசியில் பிடன்ட்டு பேசி அதை பண்ண விடாம பண்ணிட்டாங்க, ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ம். ம். ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ஆனால் ஜாக் சலிவன் ட்ரை பண்ணார்.
ஓ! ம்.
சரியா? ஸோ இப்படிலாம் நடக்குது.
Okay.
Tony Blinken already Gaza வர தோற்றுறதை சொல்லிட்டாரு. ஸோ டோனி பிளிங்கன் கொஞ்சம் சரி, ஆண்டனி பிளிங்கன் ஒரு நடுநிலைமைக்கு வராரு.
ஆ, ஆ. ஆண்டனி பிளிங்கன். ம். ஆ, ஆ, ஆ.
சரியா? ஏன்னா இல்லை அவர் மேலே அப்புறம் ஏதாவது கேஸ் போட்டு ஏதாவது பிரச்சனை ஆகும் அப்படின்ற ஒரு பயம் இருக்கு இல்லையா?
ஓ! ட்ரம்ப் வரான்னு தெரிஞ்சு உடனே தோத்துட்டோம் அப்படின்றாரு.
அவர் வந்து ஒரு நியூட்ராலிட்டிக்கு வராரு, அப்படி நியூட்ராலிட்டி டிக்ளேர் பண்றாரு அவரு.
ஓகே.
சரியா? ஸோ அவர் இவங்கெல்லாம் வந்து ஒரு யூத இவங்க பலசாலிகள், இவங்க தான் வந்து அமெரிக்க பொருளாதாரத்தை நடத்துறான்ற ஒரு திரை வந்து இது எடுக்கப்பட்டது.
ம். ஆ. அதான் இப்ப இந்த போருடைய அந்த முடிவு இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் அப்படின்றது israel மீது கட்டமைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய பிம்பம் அப்படின்றது உடைஞ்சு சுக்கு நூறாயிருக்கு அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கலாமா? அது
அது வந்து அந்த அதுவும் வந்து கட்ட கட்டமைப்பு மாத்திரம் இல்லை. அது எப்படி புரிஞ்சுக்கணும்னு நீங்க, israel வந்து ஒரு ஜனநாயக உரிமைக்காக போராடுதுன்ற மாதிரி அப்படி கொண்டு போனாங்க.
ம் ம்
இப்போ அது கம்ப்ளீட்டா எக்ஸ்போஸ் ஆயாச்சு அமெரிக்கால.
ஆமா
அண்ட் பட் அதை விட இன்னும் என்ன பார்க்கணும்னா, இவங்க தான் வந்து அமெரிக்க பொருளாதாரத்தை தீர்மானிக்கிறாங்க, எல்லா போர்களையும் இவங்க தான் தீர்மானிக்கிறாங்கன்றது பெரிய பொய் அது.
ஆமா ஆ ஆ ஓ ஓ
சரியா? அதை இன்னி வரலும் அது ப்ரோபகேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா எப்படி பார்க்கணும்னு நீங்க, இது வியட்நாம்ல இஸ்ரேலை கேட்டுக்கிட்டா போனாங்க, சரியா?
ம் ம்
கொரியன் வாருக்கு இஸ்ரேலை கேட்டா போனாங்க இல்லையா?
ஆ ஆ
அப்போ இஸ்ரேலே உருவால, சரியா? அதுக்கப்புறமா வந்து இந்த வாரு நம்ம ஆப்கான் வாரு, என்ன இஸ்ரேலை கேட்டா போனாங்க இல்லையா?
ம். ஆப்கான் வாரு. ம் ம் ம்
அவங்களுக்கு தேவை விட்டு அவங்க போவாங்க, முதலாளிங்க அவங்க தேவை விட்டு போனாங்க. இஸ்ரேலை வந்து ஒரு நல்ல ஸ்கேப் கோட், சரியா?
ஓகே.
அவங்கள யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ம் ம்
அவங்கள வந்து சி israel எப்படி பார்க்கணும்னா, பழைய யூதர்கள், துரத்தப்பட்ட யூதர்கள், அவங்கள வந்து யூரோப்லேருந்து வெளியேற்றி மத ரீதியாக அவங்கள டிஸ்கிரிமினேட் பண்ணி இங்கே கொட்டியிருக்காங்க, சரியா?
ம் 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 ம்
அப்படிதான் பார்க்கணும். அவங்க வந்து ஒரு ஒரு அடிமைத்தனத்துல அவங்க பழைய முதலாளிக்கு வேலை செய்கிறாங்க.
ஓ
ஏன்னா அவங்களுக்கு யூரோப்பியன் சிட்டிசன்ஸ் தான் அவங்க.
ஆமா.
ஸோ யூரோப்புக்கு திருப்பி பாசமாக இருக்காங்க, அவங்க பிறந்த நிலத்துக்கு பாசமாக இருக்காங்க.
ஆ ம் சரி.
ஸோ அது இயற்கையாக நடக்கும். ஸோ அவங்க மேலே ஒரு
அப்புறம் இந்த போர் முடிவு ஹமாஸை எப்படியாக இன்னைக்கு ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கு? இல்லைன்னா அந்த பாலஸ்தீன மக்களினுடைய அந்த அவ அவர்களுடைய அந்த கோரிக்கை அப்படின்றது எந்த அளவுக்கு அந்த மக்கள் அந்த கோரிக்கையில உறுதியாக இருக்காங்க அப்படின்றது இன்னைக்கு உலக அளவுல ப்ரொஜெக்ட் ஆயிருக்கு.
இப்போ ஹமாஸையும் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க, என்ன ஆகும் Palestine அத்தாரிட்டி இருக்கு, ஹமாஸ் ஆகும், அவனுக்குள்ள என்ன தீர்மானம் ஆகும் அப்படிலாம் கேட்குறாங்க.
ம் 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 ம்
அதெல்லாம் சிறிய முரண், பெரிய முரண்.
ம்
அதாவது ஷியாக்கும் சுன்னிக்கும் என்ன முரண் அதெல்லாம் கேட்குறாங்கல்ல, அதெல்லாம் வந்து சிறிய முரண்.
ம்
இது பெரிய முரண் இருக்குல்ல, பெரிய முரணை எடுத்துட்டீங்கனாலே சிறிய முரண்லாம் அது அது செட்டில் ஆகிடும்.
ம் ஆ ஆ
இப்போ நம்ம பார்க்குறோம் தாலிபான்கிட்ட ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை இல்லையா?
செட்டில் ஆயிடும். ம் ம் ஆ
தாலிபானும் இப்போ இந்தியாவும் பேச போகுது, அவங்க உள் உள்துறையெல்லாம் போய் பேசியிருக்காங்க. ஸோ ஸோ அந்த மாதிரி இயற்கையாக அது நடக்கும்.
ம் ஓகே
தாலிபான்லையும் பிரிக்ஸில் வரணும்னு சொல்கிறான், அந்த மாதிரிலாம் வரும்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி நகர்வுகள்லாம் வரும். israel கூட ஒரு காலத்தில் வரும் பிரிக்ஸில், சரியா?
ஓ பிரிக்ஸ்
ஸோ அப்படிலாம் நகர்வுகள் வரும். ஸோ இந்த பெரிய முரண் எடுத்துட்டீங்கன்னா சிறிய முரண்லாம் அது செட்டில் பண்ணிக்கும், செட்டில் ஆகிடும்.
ஆ செட்டில் ஆயிடும். ஓகே.
ஸோ அப்படிதான் புரிஞ்சுக்கணும்.
ம் ம்
ஸோ இந்த பெரிய முரணை வந்து வச்சுக்கிட்டே இவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை, இவங்க ஒற்றுமை இல்லாதனால தான் இந்த பிரச்சனை வருது அப்படிலாம் சொல்றது வந்து அப்புறம், சரியா?
ம் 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 சரி சரி. இல்லை இல்லை, இப்போ என்னன்னா இந்த Palestine காசு இருக்குல்ல, தனி பாலஸ்தீன சுதந்திர நாடு உருவாக வேண்டும் அப்படின்ற அந்த காசு அப்படின்றது இன்னைக்கு மக்கள் அதுல உறுதியாக இருக்கிறாங்க அப்படின்ற செய்தி இன்னைக்கு ஸ்ட்ராங்கா வந்து உலகத்துக்கு போய் சேர்ந்திருக்கா இந்த போர் மூலமா?
ம் இல்லை, எல்லா விதத்துலையும் போய் சேர்ந்துருக்கு. எப்படின்னா நீங்கள் எப்படி பார்க்கணும்னா, யுனைடெட் நேஷன்ல ஒவ்வொரு வாட்டி ஓட்டு வைக்கும் போதும் அமெரிக்கா ஒண்டி தான் எதிர் ஓட்டு போடுது, உலகத்துல யாருமே போடல.
ம் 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 ம்
இது கியூபாவை ஐசோலேட் பண்ணும்போதும் அதே தான், உலகத்துல எல்லா நாட்டும் ஓட்டு போடும், அமெரிக்கா மாத்திரம் எதிர் ஓட்டு போடும், சரியா?
ம் ம் ம்
ஸோ இப்போ கியூபா வந்து லிஸ்ட்லேருந்து எடுத்திருக்காங்க.
பிடன் வந்து கியூபா லிஸ்ட்ல இருந்து எடுத்துட்டாரு.
ஓகே.
இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, இதை செய்யறதே எதுக்குன்னா ட்ரம்ப் வந்து ஒரு இட்டக்கட்டுல இதுல போறது.
ம் ம்
ஏன்னா ட்ரம்போட இவர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து கியூபா ஹாக், அவரு அவரை வந்து இக்கட்டுல மாட்டுறது அப்படின்னு.
ஓகே.
அவர் வந்து இப்போ திருப்பி தூக்குவார்ல லிஸ்ட்ல இருந்து. ஸோ அப்போ கியூபாக்கு எதிராக வரல.
ஆமா.
ஸோ அப்படி பண்ணி விடுறது, அந்த மாதிரி தான் பார்க்கணும்.
ம்
ஸோ இவ்வளோ நாள் லிஸ்ட் எடுக்காம இப்போ போகும்போது கொஞ்ச நாள் கியூபா லிஸ்ட்ல இருந்து எடுத்துட்டு போறாரு.
<laughs> ஆ.
ஸோ அந்த மாதிரி ஒரு இதுவா இவங்க வந்து இவங்களுக்குள்ள இவங்களுக்குள்ள ஒரு போட்டி போட்டி அது மாதிரி இவங்களை வந்து அப்புறம் எலெக்ஷன் வரும்போது இவங்களுக்கு இப்போ விலைவாசிலாம் ஏறிச்சுன்னா அப்படிலான்ற ஒரு இதுல.
ம். அடுத்து வர்றவங்களுக்கு ஒரு சங்கடத்தை ஏற்படுத்துறது. ஆ. ம். ம்.
ஸோ இப்போ விலைவாசி இறக்கிறதுக்காக தான் ட்ரம்ப் இதை செய்யறாரு.
ம். ம். ஓகே.
அப்படிதான் புரிஞ்சுக்கணும். அவங்க உள்ளூர் இதுல ஒரு ப்ராமிஸ் கொடுத்துருக்காருல்ல, விலைவாசியில் நான் வந்த உடனே விலைவாசி இறங்கிடும், இந்த போர்கள்லாம் முடிவு வந்தாலும் விலைவாசி இறங்கிடும்னாரு.
ம். ம். சரி.
அதை இப்போ ஏற்படுத்துக்காக அவர் போறாரு.
சரி, இப்ப இறுதியான கேள்வி, எல்லாரோடைய எதிர்பார்ப்பும் இதுதான், போர் நிறுத்தத்தை israel மதிக்குமா? ஏன்னா கடந்த கால வரலாறுலாம் நம்ம பார்க்கிறோம். ஒரு பக்கம் வந்து நாங்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கோம், இல்லைன்னா ஒரு இடைக்காலமாக ஒரு சமாதானம் அப்படின்ற மாதிரி வெளியில அறிவித்து விட்டு உள்ள தாக்குதல்களை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருந்ததை பார்க்கிறோம்.
அது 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 மாதிரி பண்ணிட்டு தான் இருக்கும்.
ஆ.
ஏன்னா அங்கே வந்து நான் சொல்லலை, இன்னும் ஒரு ஃபுல் கண்ட்ரோலில் வரல.
ம்.
ஸோ வரத்துக்கு டைம் எடுக்கும், அது ஒரு ஆறு மாதம் கூட. அது வரல.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நேத்தி கூட அவங்க இருபத்தோரு பேரை கொலை பண்ணிருக்காங்க, இது பாம்பு போட்டு கொலை பண்ணிருக்காங்க.
ம். ம்.
ஸோ அது நடந்துகிட்டே தான் இருக்கும்.
ம்.
ஆனால் என்ன புரிஞ்சுக்கணும்னா, கொஞ்சம் கொஞ்சமாக நகர்வுகள் இவங்களுக்கு எதிராக போயிட்டு இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கணும்.
ம். இஸ்ரேலுக்கு எதிராக.
இன்னும் பொருளாதார ரீதியாக, யதார்த்த ரீதியாக, உலக அளவில் இவங்களுக்கு எதிராக போயிட்டு இருக்குன்னு புரிஞ்சுக்கணும்.
ஆ. ம். ம். ம்.
ட்ரம்ப் அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த ஒரு உலகம் உலக ஆளுமையிலேருந்து வெளியில வந்துட்டு ரீஜனல் ஆளுமைக்கு போகலாம்.
ம். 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 ம்.
நம்ம ஏரியாவை மாத்திரம் நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.
ஓகே.
சரியா? நம்ம நம்ம ஏரியாவே இப்போ நம்ம கண்ட்ரோல் இல்லை. மெக்சிகோவே நம்ம பேச்சை கேட்க மாட்டேங்குது, இல்லை சைனா பேச்சை கேட்குது.
ஆ. ஆ. ஆ.
முதல்ல நம்ம ஏரியாவை நம்ம காப்பாற்றுவோம், நம்ம ஊரை காப்பாற்றுவோம், உலகத்தை காப்பாற்றுறது அப்புறம் போகலாம் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வராரு.
ம். ம். ம்.
ஸோ இந்த ஏரியான்லாம் டிஃபைன் பண்ணிக்கிறாரு, இது என் ஏரியா, இது உன் ஏரியா அப்படின்ற மாதிரி டிஃபைன் பண்ணிட்டு வராரு.
ம். ம்.
ஸோ அந்த ரூட்டுக்கு போறதுனாலே அவர் உலகத்துலேருந்து வித்ட்ரா பண்றாரு, நேட்டோலேருந்து வித்ட்ரா பண்றது, உலக இதுலேருந்து வித்ட்ரா பண்றது.
ம்.
இப்போ தைவானுக்காக சைனா கூட போட்டி அதெல்லாம் வந்து குறைக்கிற மாதிரி இது.
ம். ஓகே.
அதோட நீங்க எப்படி பார்க்கலாம், சிக்னல் வெரி கிளியர்.
ம்.
ஜி ஜின்பிங்க இதுக்கு கூப்பிடுறாரு இனாகிரேஷனுக்கு, மோடியை கூப்பிடல.
ம். ஓகே. <laughs> ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க பெரும் முதலாளிகள்லாம் தீர்மானிக்கிறோம், நீங்க அதை ஃபாலோ பண்ணுங்க, அவ்வளவுதான்.
ம். அவ்வளோதான். ம். ம்.
உங்களுக்கெல்லாம் அதுக்கு உங்களுக்கெல்லாம் அருகதி இல்லை அங்கெல்லாம் வர, புரியல?
ஓகே. <laughs>
அதுக்கு தெளிவா புரிஞ்சுங்கன்றதை தெளிவுபடுத்துறாங்க.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.